வணக்கம் நான் அட்வொகேட் சரிதா லோக்தாந்திரிக் ஜனதாதள் பார்ட்டி தமிழ்நாடு ஸ்டேட்ல இருந்துக்கான முக்கிய காரணம் என்னன்னா நடந்த நடந்த கட்சி மீட்டிங்ல நடந்த சோக நிகழ்வு வந்து பேசுறதுக்காக தான் இந்த மீட்டிங் ஆர்கனைஸ் பண்ணிருக்கேன் எங்களோட கட்சியின் சார்பாக சில கோரிக்கைகள் முன்வைத்த நினைக்கிறேன் இந்த நிகழ்வுக்கான முக்கிய காரணம் வந்து என்னோட கருத்துப்படி கேட்டீங்கன்னா எங்க கட்சியின் சார்பா நாங்க என்ன முன்வைக்க நினைக்கிறோம்னா இதுக்கு முழுக்க முழுக்க திரு விஜய் அவர்கள் தான் முக்கிய காரணம் ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த திருச்சி அரியலூர் திருவாரூர் நாம நாமக்கல் நாகப்பட்டினத்துல நடந்த இத்தனை கேம்பெயினிங்லயும் அவருக்கு தெரியும் எத்தனை பேர் வந்திருக்காங்க எத்தனை தொண்டர்கள் ஆகட்டும் எத்தனை பொதுமக்கள் ஆகட்டும் இந்த நிகழ்ச்சிகளை பார்ட்டிசிபேட் பண்ணாங்கன்றது அவருக்கு நல்லாவே தெரியும் அந்த எஸ்டிமேஷன் எல்லாமே கால்குலேட் பண்ணியும் அதுல நடந்த பப்ளிக் அண்ட் பிரைவேட் ப்ராப்பர்ட்டி லாஸ் எதுவுமே அவர் கால்குலேஷனே போடாம ஒரு பிரிப்பிரண்டா இல்லாம கரூர்ல வெறும் பத்தாயிரம் பேர் தான் வருவாங்க அப்படின்ற ஒரு கால்குலேஷன் போட்டுட்டு அங்கே ஒரு எப்படி சொல்றதுன்னா ஒரு ப்ராப்பர் ப்ராப்பர் பிரிபரேஷனே இல்லாமல் ப்ராப்பர் ப்ரிப்பரேஷனே இல்லாமல் வெறும் பத்தாயிரம் பேர் தான் வருவாங்க அவரே நிறைய நிகழ்ச்சிகள் சொல்லியிருக்காரு ஆயிரம் பேர் என்னோட கூட்டத்துக்குன்னா லட்சம் பேர் வருவாங்க அப்ப எப்படி இந்த நிகழ்ச்சியில மட்டும் பத்தாயிரம் பேர் வருவாங்க அப்படின்னு ஒரு சின்ன ஏரியாவை செலக்ட் பண்ணி அதில் எப்படி பிக்ஸ் பண்ணியிருக்காங்க பத்தாயிரம் பேர் வருவாங்கன்னா அதுக்கு தகுந்த ப்ரொடெக்ஷன் தான் போலீஸ்காரங்க கொடுக்க முடியும் ஆனா இருபதாயிரத்துக்கு மேல வந்திருக்கப்போ அதுக்கான எஸ்டிமேஷனுக்கு போலீஸ்காரங்க பண்ணல அதுவும் அவங்க சைட்லயும் ஒரு மிஸ்டேக் தான் ஐஎஸ் அவங்களும் ஒரு கால்குலேஷன் போட்டுருக்கணும் இதுக்கு முன்னாடி நகர் நடந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் பல லட்சம் லட்சம் பேர் வரும் பல்லாயிரம் பேர் வந்திருக்கிறப்போ இதுல மட்டும் எப்படி பத்தாயிரம் பேர் மட்டும் வருவாங்கன்னு எஸ்டிமேஷன் போடாததும் ஐஎஸ் ஓட இன்னெக்லிஜென்ஸ் நெக்லிஜென்ஸ் சொல்லலாம் அதை வந்து ப்ராப்பரா கால்குலேட் பண்ணாதது தமிழ் தமிழக வெற்றி கழகத்தோட இம்ப்ராப்பர் பிளானிங்னு சொல்லலாம் சோ இது மொத்தமா ரெண்டு பேரோட கூட்டணியில நடந்ததுதான் ஐஎஸ் ஓட இன்எபிஷியன்சியும் அஸ் வெல் அஸ் டிவி கே ஓட ப்ரீபேண்ட் இல்லாததுனால இது நடந்த லாஸ் ஃபார்ட்டி மெம்பர்ஸோட டெத்துக்கு முழு காரணமும் விஜய் அவர்கள் மட்டுமே தான் அப்படின்றது தான் எங்களோட கட்சியின் சார்பாக நாங்கள் சொல்றோம் அதுக்காக அவர் கொடுக்குற எக்ஸ்கிரீஷா இப்போ நம்ம சிஎம் சார் என்ன சொல்லியிருக்காரு ஸ்டாலின் சார் டிக்ளேர் என்ன பண்ணியிருக்காங்க டென் லேக்ஸ் எக்ஸ்கிரீஷா டு தி டிசீஸ் பீப்புள் அதே மாதிரி ரெண்டு லட்சம் ரூபாய் வந்து

அவங்களோட ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு இத்தனை மீட்டிங் நடந்த அவங்க அவங்க ப்ராப்பர் கைட்லைன்ஸ் ஃப்ரேம் பண்ணணும்னு ஹைகோர்ட்டும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க அதவும் அவர் கேர் ஒரு ஃபாலோ பண்ணல அது எதுவுமே கண்டுக்காம கரூர்ல மீட்டிங் கண்டஸ்ட் பண்ணிருக்காரு இதோட ப்ராப் மெயின் ரீசன் யாரு இந்த லாஸ் ஃபார்ட்டி ஒன் மெம்பர்ஸோட லாஸ்க்கு காரணமே டெத்துக்கான காரணமோ இத்தனை இன்ஜூரிஸ்க்கான காரணமோ முழுக்க முழுக்க விஜய் மட்டுமே அப்படின்றது தான் பார்ட்டி சார்பா நாங்கள் கூறிக்கொண்டோம் ரெண்டாவது வந்து எங்களோட டிமேண்ட்ஸ் என்னன்னா எங்க கட்சி மூலியமா நாங்க சொல்றோம் அவர் கொடுக்குற இருபது லட்சம் ரூபாய் கண்டிப்பாக ஒப்புக்கொள்ளக்கூடாது கூடாது ஒவ்வொருத்தருக்கும் இறந்த ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கோடி ரூபா கண்டிப்பா டிவி கே மூலயமா கொடுத்தே ஆகணும் அதே மாதிரி இன்ஜூர்டு பர்சன்களுக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் ஆகணும் இன்னொரு விஷயமும் நான் சொல்ல விரும்புறேன் என்னன்னா பிசிக்கலி இன்சூர்டு ரொம்ப பெர்மனன்ட் இன்ஜுரிஸ் ஆன அவங்களுக்கும் டிசீஸ்ட் ஈக்குவல் அண்ட் ரேஷியோல அந்த எக்ஸ்பீஷா அவங்களுக்கும் போகணும் அப்படின்றது தான் எங்களோட கருத்து அதே மாதிரி பல பாட்டிகளும் சிபிஐ என்கொயரி கேட்டிருக்காங்க நாங்களும் அதுக்கு சப்போர்ட் பண்றோம் சிபிஐ என்கொயரி நடந்து விஜய் அரெஸ்ட் ஆக வேண்டும் என்றது தான் எங்களோட கோரிக்கை அது மட்டும் அல்லாமல் நம்ம எல்லாருமே எவிடன்ஸ் பண்ணியிருக்கோம் அவரோட இன்னோக்ரேன் ஃபங்க்ஷன்லேயே ஆறு பேர் இறந்துருக்காங்க அதுக்கு என்ன பண்ணியிருக்காருன்றதும் இதுவரையிலும் யாருக்கும் தெளிவாக தெரியல ஸோ அதுக்கும் அவரே பொறுப்பு எடுத்துக்க வேணும் அப்படின்றது தான் எங்களோட கன்சர்ன் அதே மாதிரி இவரு இந்த கட்சியில லாஸ் ஆனவங்க டெத்து லீகல் எய்ட் எதாவது ரிகர்மெண்ட் இருக்குன்னா எங்க கட்சியின் சார்பாக பேசிக் லீகல் கைடன்ஸஸ் நாங்க முழுக்க முழுக்க ஃப்ரீயாவே கொடுப்போம் அதுக்கான எல்லா எந்த சப்போர்ட் வேணும்னாலும் பொதுமக்கள் எங்களை அழையணும் அதே மாதிரி இப்போ ரீசெண்டா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம் புஷ்பா டூ சினிமாக்காக அலு அலுவர்ஜு அரெஸ்ட் பண்ணிருக்காங்க இதே மாதிரி மாதிரிதான் ஸ்டாம்ப் நடந்தப்போ அவங்கள அரெஸ்ட் பண்ணாங்க ஒரு சினிமா ஆக்டருக்கே அந்த இதுன்றப்போ அந்த பொறுப்பெடுத்து அவரை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க இவர் வந்து ஒரு பொலிட்டீஷியன் அதே மாதிரி மக்களும் ஒன்னு புரிஞ்சுக்கணும் ஆக்டர் வேற பொலிட்டீஷியன் வேற ஆக்டரை பாக்க வரணும்னா அவரோட பர்சனல் ஆபீஸ்க்கு போங்க மத்த எங்க இருக்காரோ அவரோட அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு போங்க இது வந்து பொலிட்டிக்கல் மீடியா பொலிட்டிக்கல் ரேலி இதுல வந்து இயர்ஸ் இயர்ஸ் ஃபைவ் இயர்ஸ் அஞ்சு வயசு குழந்தைங்க இவெல்லாம் ஓட்டர் ஐடியே இல்லாதவங்களுக்கு ஓட்டு உரிமையே இல்லாதவங்க ஏன் போகணும் அந்த இதுக்கு அந்த மீட்டிங்க்கு போயிட்டு ஏன் அவங்களோட தேவையில்லாத ரிக்கொயர்மெண்ட்காக ஒரு ஃபேன் இது பூங்காக ஒரு உயிர் அஞ்சு வயசு குழந்தை எந்த தப்பு பண்ணிருச்சுங்க இது யார் இந்த லாஸ்க்கு யார் பொறுப்பு அவங்க பெத்தவங்க தானே பொறுப்பு அந்த பொண்ணு அந்த குழந்தை இறந்ததுக்கு காரணம் யாரு அவங்களோட பெத்தவங்க தான் ஏன் அந்த ஆக்டரை போய் பார்க்கணும் ஆக்டர் வேற பொலிட்டீஷியன் வேறன்றது புரிஞ்சுக்கிட்டாவே நம்ம பொதுமக்கள் இத்தனை லாஸுக்கான காரணமே இருக்காது சோ பொதுமக்களுக்கும் பேசிக் கைடன்ஸ் கொஞ்சம் கொடுக்கணும்ன்றது அது வந்து தலைவரா அவர் தான் கொடுக்கணும் அவர் நான் ஆக்டர் கிடையாது பொலிட்டீஷியன் தெளிவுபடுத்தணும் சிஎம் போஸ்டுக்காக சி எம் சீட்ல உட்காரணும்னு ஆசைப்படுறது மட்டும் கிடையாது அதுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டியும் அவர் எடுத்துக்கணும் எங்களோட கோரிக்கையா இருக்கு மேடம் அவரை தவிர்த்து எல்லார் மேலையும் வழக்கு பதிவு பண்ணிருக்காங்க புசி ஆனந்து மற்றும் அந்த மாவட்ட செயலர் அவர் மேல மட்டும் வழக்கு பதிவு பண்ண கட்சியின் தலைவர அவரையும் அதுல சேர்க்கணும்ன்றதுதான் எங்களோட கோரிக்கை இன்னும் ஒன் ஆர் டூ டேல நாங்க உங்களுக்கு டிக்ளேர் பண்றோம் சார் ஓகே இல்ல நீங்க சந்திக்க போறது அந்த மக்களை சந்திக்க மக்களை சந்திக்கிறது